ரயில் பயணிகளுக்கு வணக்கம். தாம்பரம் ரயில்வே பணிமனையில் சிக்னல் மேம்பாட்டு பணி காரணமாக கீழ்வரும் ரயில்கள் பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. அதன் தகவல்கள். முதலாவதாக வண்டி எண் இரண்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது ஒன்று தாம்பரம் முதல் நாகர்கோவில் வரை செல்லும் அந்தோதயா வண்டி இருபத்தி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மொத்தமாக இருபத்தி ஏழு சேவைகள் முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. அதேபோல் இரண்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது இரண்டு நாகர்கோவில் முதல் தாம்பரம் வரை செல்லக்கூடிய அந்தோதயா இருபத்தி இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை முழுவதுமாக இருபத்தி ஏழு சேவைகள் ரத்து செய்யப்படுகிறது. அடுத்ததாக வண்டி எண் இரண்டு பூஜ்ஜியம் ஆறு ஆறு ஐந்து சென்னை எக்மோர் டு திருநெல்வேலி வரை செல்லும் வந்தே பாரத் வண்டியானது பதினெ பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மொத்தமாக மூன்று சேவைகளும், வண்டி எண் இரண்டு பூஜ்ஜியம் ஆறு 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 திருநெல்வேலி முதல் சென்னை எக்மோர் வரை செல்லக்கூடிய வந்தே பாரத் பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மொத்தமாக இரண்டு சேவைகள் முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. அதேபோல் வண்டி எண் இரண்டு பூஜ்ஜியம் ஆறு எட்டு ஒன்று சென்னை எக்மோர் முதல் செங்கோட்டை வரை செல்லக்கூடிய சிலம்பு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முழுவதுமாக நிறுத்தப்படுகிறது. அதே போல் வண்டி எண் இரண்டு பூஜ்ஜியம் ஆறு எட்டு இரண்டு செங்கோட்டை முதல் சென்னை எக்மோர் வரை செல்லக்கூடிய சிலம்பு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸும் சேவை நிறுத்தப்படுகிறது. அடுத்ததாக வண்டி எண் இரண்டு இரண்டு ஆறு இரண்டு மூன்று சென்னை எக்மோரிலிருந்து மதுரை வரை செல்லக்கூடிய மஹால் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஒரே ஒரு சேவை மட்டும் முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. அதே போல் வண்டி எண் இரண்டு இரண்டு ஆறு இரண்டு நான்கு மதுரையிலிருந்து சென்னை எக்மோர் வரை செல்லக்கூடிய மஹால் எக்ஸ்பிரஸ் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முழுவதுமாக நிறுத்தப்படுகிறது. அடுத்ததாக வண்டி எண் இரண்டு இரண்டு ஆறு ஏழு ஒன்று மதுரை சென்னை சென்ட்ரலிலிருந்து மன்னிக்கவும் சென்னை எக்மோரிலிருந்து மதுரை வரை செல்லக்கூடிய தேஜஸ் எக்ஸ்பிரஸ் பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மற்றும் இருபத் வண்டி எண் இரண்டு இரண்டு ஆறு ஏழு இரண்டு மதுரையிலிருந்து சென்னை எக்மோர் வரை செல்லக்கூடிய வண்டியானது பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முழுவதுமாக நிறுத்தப்படுகிறது.
இறுதியாக வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்று தாம்பரத்திலிருந்து ராமநாதபுரம் வரை செல்லக்கூடிய ஸ்பெஷல் ட்ரெயின் இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மொத்தமாக இரண்டு சேவைகள் முழுவதுமாக நிறுத்தப்படுகிறது. அதே போல் வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஐந்து இரண்டு ராமநாதபுரத்திலிருந்து தாம்பரம் வரை செல்லக்கூடிய ஸ்பெஷல் ட்ரெயின் இருபத்தி இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் மொத்தமாக மூன்று சேவைகள் முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது என தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது.